வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. முதலமைச்சர் சொல்றார் சட்டசபையில், இதோட போதும் விட்டுருங்க. எதை விட்டுற சொல்றாரு? நாற்பத்தோரு உயிர்கள் இழந்திருக்குச்சு, பல குழந்தைகள் இழந்திருக்காங்க. இதை எப்படி சாதாரணமாக கடந்து போக முடியும்? அதாவது இதை பற்றி விவாதிப்பதையே இன்னைக்கு முதல்வர் விரும்பவில்லை. ஒரு சம்பவம் நடக்குது, அதை பற்றி விவாதம் தேவையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இன்னைக்கு வெகுஜன மக்கள் எந்த இடத்துக்கு போங்க நீங்கள், அது வந்து கடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ஜிம்மாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, புதுசாக யாராவது வந்தாலும் இந்த கரூர் சம்பவத்தை பற்றி தான் பேச்சு. அப்போ மக்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை ஜஸ்ட் லைக் தட்னு எப்படி கடந்து போக முடியும்? திமுக இந்த கரூர் சம்பவத்தை வைத்து அரசியல் பண்ணுறதுல பின்வாங்கி மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திச்சிருச்சு. இன்னைக்கு விஜயோடைய எழுச்சி அப்படிங்கிறது திமுகவை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது, குடும்பம் கதறி கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ல உங்கள் விஷயத்தை சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு ஃபேக்ட் செக் அப்படிங்கிற பேரில் வேகமாக வந்து சில தகவல்களை சொல்கிறாங்க. அந்த ஃபேக்ட் செக்கே தப்பு அப்படிங்கும்போது இது வந்து நம்மளுடைய வரி பணத்தில் இவங்க ஃபேக்ட் செக் அப்படிங்கிற பேரில் திமுகவுடைய ஊதுகுழலாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இன்னொன்று, மக்கள் இந்த ஃபேக்ட் செக்கெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. இன்றைக்கி ஃபேக்ட் செக் அப்படிங்கிறத வச்சு நிறைய பேர் மிரட்டுறதையும் நம்ம பார்க்குறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்றைக்கி செந்தில் பாலாஜியோடைய அடுத்த பிளான் என்ன? நீங்கள் கேட்டிங்கன்னா முதல் பிளானே மொக்கையாக போச்சு, எனக்கு என்ன அடுத்த பிளானான்னு கேட்குறீங்க. பிளானை விடவே மாட்டாங்க, அடுத்தடுத்து பிளான் போயிட்டே இருக்கும். இன்றைக்கி சட்டசபையில் முதல்வர் அவர்கள் பேசுகிறதுல பலவிதமான குளறுபடிகள் இருக்குது. ஒன்று. இன்னொரு பக்கம் மாசு அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஏற்கனவே ரெண்டு டேபிள் இருந்தது, அதாவது பிரேத பரிசோதனை மூணு டேபிளாக போட்டு அஞ்சு ஆக்கணும். உடனே அந்த பக்கம் ரகுபதி ஏற்கனவே ரெண்டு டேபிள் இருந்தது, அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு டேபிளை போட்டு எட்டு ஆக்கணும். ஏற்கனவே மூணு அஞ்சு போட்டு எட்டு ஆக்கணும். நமக்கே ஒன்றும் புரியுமா? அஞ்சா எட்டா? ஏடிஜிபி சொல்கிறாரு ஐநூறு காவல் த துறையினர் வந்து பாதுகாப்பு, உச்சநீதிமன்றத்தில் போய் அறுநூறு பா காவலர்கள் பாதுகாப்பு. ஏன் இந்த முரண்பாடு? அதாவது இவர்களுடைய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா முரண்பாடு முரண்பாடு முரண்பாடு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இதை அரசியல் ஆக்காதீர்கள்ங்கிறாங்க. அரசியலாக்குவது யார்? இதை வந்து நேற்று வந்து நம்ம முதலமைச்சர் வந்து முதல் நாள்லேருந்து சொல்கிறாரு, விஜய் மேலே குறை சொல்லாதீங்கிற டோனில் அவர் பேசுகிறார். ஒரு தலைவர் வந்து தொண்டர்கள் சாவதை விரும்புவாரான்னு. ஆனால் முரசொலியில் நேற்று முரசொலி கூட அதை விஜயை பற்றி மிக மிக தரைக்குறைவாக பனையூரில் போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு, இவரெல்லாம் ஒரு தலைவரா, தற்கூரி இருக்கிறீங்கிற ரேஞ்சில் இன்னைக்கு முரசொலி வந்து அவ்வளவு காட்டமாக ஒரு பேச்சு. முதல்வருக்கு முதல்வருடைய பத்திரிகை திமுகவுடைய பத்திரிகை தானே, திமுக தலைவர் ஸ்டாலின் தான். அப்போ நீங்கள் வந்து வெளிப்படையாக மக்கள்கிட்ட பேசும்போது நல்லவர் மாதிரி பேசுவீங்க, ஆனால் உங்களுடைய பத்திரிகை மிக மிக தரம் தாழ்ந்து பேசுது. ஏற்கனவே நக்கீரன் கோபாலிருந்து பல, அதாவது நம்ம கமலஹாசன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்து ராமு, அப்புறம் நிறையா நிலைய வித்வான்கள், விஜய் நடமாடக்கூடாதுன்னு பேசக்கூடியவங்களாம் இருக்காங்க.
பெரிய ஒரு நெட்வொர்க் வச்சு நீங்கள் விஜய் அடிக்க பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் தோல்வியில் முடிந்து விட்டீர்கள், அது உங்களுக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் காசாவை எதிர்த்து போரிடுகிறோம், ஆளுநரை எதிர்த்து போரிடுகிறோம்னு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கீங்க, அம்பலப்பட்டு நிற்கிறீங்க. இன்னொன்று கேட்குறோம், சாதாரணமாக நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க போவோம், நம்ம ஞாபகத்தில் வரதெல்லாம் சொல்லிடுறேன். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு தமிழ்நாட்டை சார்ந்தவராக ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் சொன்னாங்க. எது? அஜய் அவர்கள் கூட, யார்? நம்ம உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர், ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரி. அந்த ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழராக இருக்கக்கூடாது. உடனே நீங்கள் சொல்கிறீங்க அது வந்து நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் இதை பற்றி சொல்லலான் இருக்கோம். கரெக்ட். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிமாநிலத்தைச் சேர்ந்த சங்கர் ஜிவால் அவர்கள் தான் நீங்கள் பதவி நீட்டிப்பு கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் வேறு டிபார்ட்மெண்ட்டில் அவரை போட்டிருக்கீங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள், கொண்டாட வேண்டியதான். ஏன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்துட்டா அதை வந்து நம்ம வந்து நிர்வாக ரீதியாக பயன்படுத்திகிட்டே ஆகணும். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்களை ஏன் வந்து நீங்கள் போடலை, உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு போடுவோன்ட்டு தொடர்ந்து பதற்றம். பார்த்தீங்களா? நம்ம என்ன கேட்குறோம் சார், சிபிஐ இல்லை, உச்சநீதிமன்ற நீதியரசர் இல்லை, அமெரிக்காவோட ராம இப்போ கூட கூட்டுவாங்க, மடியில் கனமில்லை வழியில் பயம் இல்லை, அப்படி தானேங்க சொல்லணும். அதை விட்டுட்டு அது எனக்கு பண்ண மாட்டேன் இது பண்ண மாட்டேன்னா நமக்கு அதே பெட்டர்மா ஸ்லைட்டே வேணுங்கிறது எந்த விதத்தில் சரி? பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? வெளிப்படையாக இப்படி ஸ்டாலின் சொன்னால் அப்படி இருக்கும்? சட்டசபையிலையோ இல்லை முதல்லையோ இந்த சம்பவம் நடந்த உடனே உச்சநீதிமன்றத்தில் எந்த விதமான விசாரணைக்கு நாங்கள் தயார், நாங்கள் ஒரு திறந்த புத்தகம், முடிச்சு போச்சு. இதுக்கு பல பல லட்சம் செலவு பண்ணி வக்கீலை போய் ஹையர் பண்ணி எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? அதையும் தாண்டி இப்போ நம்ம அந்த பிரேத பரிசோதனை இதிலெல்லாம் பெரிய அளவுக்கு மாட்டிக்கிட்டாங்க. அதில் கூடுதல் விஷயம், மருத்துவர்களை சேலத்திலேருந்து கொண்டு வந்தோம், இவ்வளோ பேர் பிரேத பரிசோதனை செஞ்சாங்க. இப்போ சிபிஐ உள்ளே வந்தோடனே அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களெல்லாம் விசாரிக்க போகிறாங்களே, என்ன பண்ண போகிறீங்க? நல்லா யோசனை பாருங்கள். ஒரு தப்பு, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு பல பொய்கள் அப்படி தான் மக்கள் இன்றைக்கி பேசி கொண்டிருக்கிறார்கள். நம்ம இன்னொன்று சொல்கிறோம், உண்மை அப்படிங்கிறது ஒரு நாள் கண்டிப்பாக வெளிவரும். அந்த உண்மையை யாருமே மறைக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு விஷயமாக வர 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 இது வந்து சந்தேகத்துக்கு கூட நிலைமையில் போயிடுச்சு. இப்போ அடுத்து இன்னொரு விஷயம் என்ன, இன்றைக்கி சட்டசபையில் வந்து நேற்று எடப்பாடி பழனிசாமி அச அசத்துன்னு அசதிவிட்டார். இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போன உடனே இன்னும் இதை பற்றியான விவாதங்கள் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது, நம்ம பார்க்க முடியுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்ல முதல் பிரச்சனை இவங்களுக்கு என்னென்னா, ஒரு விஷயத்தை எல்லாரும் அதே மாதிரி சொல்லணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, இவர் ஒன்று சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறார். சிஎம் சொல்கிறாரு சட்டசபையில் அவர் வந்து காலதாமதமாக வந்தார். கரெக்ட். நீங்கள் எத்தனை மணிக்கு அரு அனுமதி கொடுத்தீங்கிற விஷயத்தை ஏன் ஸ்டாலின் அவர்கள் சொல்லலை? மூணு டு பத்து, இப்போ ஏழு மணிக்கு வந்தால் ரைட்டு தானே, நீங்கள் எப்படி தப்பும்பீங்க? பதினோரு மணிலேருந்து அவங்க கூடியிருக்காங்களே, எப்படி நீங்கள் கூட்டத்தை கூட்டினீங்க? நமக்கு ஒன்றும் புரியலையே. அப்படி ஒரு வேளை அவர் லேட்டாக வந்திருந்தால் அவர் வந்து வாகனம் முந்தி சென்ற முயற்சித்தது, நாங்கள் சொல்கிறத விட உள்ளே போய் நிற்கிறாரு, அப்பயே அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே சார்? இது எங்கே உங்களுக்கு சட்ட, நீங்கள் தான் சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் நீங்கள் ஏன் பண்ணல?
அப்போ மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. இப்போ தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடந்து முடித்த உடனே விஜய் அப்படிங்கிற ஒருவர் மேலே வெகுஜன மக்கள் கோவப்படணுமா இல்லையா? இன்னைக்கு வெளியில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன? வெகுஜன மக்கள் விஜய் மேலே கோவப்படுறாங்களா? நல்லா யோசனை பாருங்க. இது எப்படி மறைச்சிட்டு சிஎம் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு, கூட இருக்கக்கூடியவங்களாம் இதை அப்படியே கடந்து போங்க கடந்து போங்கன்னா எதை கடந்து போக சொல்கிறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியலையே. அதாவது இது நம்ம பேர் என்னது, கும்ப மேளாவில் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, அதில் அவ்வளோ பேர் இறந்தாங்க, நம்ம பேசுகிறோம்ல. அப்போ அதெல்லாம் விவாதிக்கக்கூடிய விஷயம் இல்லை. இன்னொன்று கேட்குறோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தராமையா அந்த கிரிக்கெட் ஸ்டேடிய விபத்தில் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பியிலேருந்து ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாரா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியோ ஐஏஎஸ் அதிகாரியோ யாரையாவது ஒருத்தரை நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு மாற்றுறீங்க, ஏன்னா இப்போ ஆயுதப்படைக்கு மாத்திரலாம் சொல்லுவாங்கல்ல சாதாரண போலீஸ் பண்ண, அது மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? இன்னொன்றும் கேட்குறோம். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம முன்னுதாரணம் நிறைய இருக்குது. என்ன முன்னுதாரணம்? இப்போ க சமீபத்தில் வந்து அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி நீங்கள் மாற்றினீங்களா இல்லையா? மாற்றினீங்களா? ஏன் மாற்றினீங்க? ஒரு சம்பவம் நடந்துருச்சு, உடனே அவருக்கு ஒரு அப்போ தான் இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நீங்கள் மாற்றலையே. அப்போ யாருடைய தவறு? இப்போ விஜய் மேலே தவறு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது லாஜிக்காக சரியாக இருந்தாலும் உங்கள் மேலே தவறே இல்லையா? நீங்கள் எல்லாம் சரியாக செஞ்சீங்களா? இப்போ நம்மளே சொல்கிறோமே, பதினோரு மணிக்கு ஏன் மக்கள் கூடினாங்க? ஒவ்வொரு காவல் காவல் நிலையத்திலையும் மூணு இன்டெலிஜென்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு தெரிய வேணாமா? விபத்து நடந்து உயிரிழந்த உடனே வேக வேகமாக மருத்துவமனை மருத்துவர்களை கூப்பிடுறீங்கல்ல, அப்போ விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் ஏன் பணியமர்த்தவில்லை? இதுக்கு இன்ன பல பதில். இந்த பதிலையே சொல்லாமல் எல்லாம் முடிஞ்சு போச்சு விடுங்க விடுங்கன்னா வக வசையா வக வசையாக வகமாக மாட்டிக்கொண்டு விட்டார்கள். இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த நானே முதல்வன் திட்டம் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் பேசுகிறாங்க, ஒரு பையன் பேசுகிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து துப்புரவு தொழிலாளி. உடனே ஸ்டாலின் அவர்கள் குறுக்கிட்டு, ஆ துப்புரவுன்னு தொழிலாளர்கள் தூய்மை பணியாளர்கள்னு நம்ம கழக ஆட்சியில் மாற்றிட்டோம். ஆக்சுவலாக மாற்றினது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில். இதுக்கெல்லாம் ஃபேக்ட் செக் வராதான்? நிறைய பொய். இந்த பாஸ்கான் நிறுவனம் இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு, நீங்கள் முதலீடு வந்துச்சு, அவங்களே சொல்லிட்டாங்க முதலீடே வரலன்னாங்க. யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? அதாவது என்னென்னா இவங்களுக்கு நம்ம ஒன்று புரியல. அதாவது ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சுன்னா உடனே அதை அப்படியே மடைமாற்றம் பண்ண வேண்டியதான். ரொம்ப பெரிய பிரச்சனை ஆச்சுன்னா இதே மாதிரி தான் உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றம் இவங்களை கண்டிக்க போகுதுன்னு தெரிஞ்சு, இல்லை ஒரு அனர் நாங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நிறையா நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அபிஷேக் சிங்வி சொல்லிட்டு பின்வாங்கி ஓடி வந்தார். வந்தாரா இல்லையா? அதே போல் இப்போ இவங்க வந்து அடி தாங்கலை. முதல்ல விஜயை பற்றியும் கரூர் சம்பவத்தை பற்றியும் தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்த சம்பவத்தை தயவுசெய்து விடுங்க, அடுத்த விஷயத்துக்கு போகலாம். எப்படி? அப்போ இவர்கள் பின்வாங்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி. இப்போ அடுத்து விஜய் வேற அட்டாக் ஆரம்பிப்பார், அது எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அடுத்து விஜய் பேசுவார்ல, என்ன நடந்தது ஏது நடந்தது, உச்சநீதிமன்றத்தில் வந்து நாங்கள் எங்களை நாங்கள் வழக்கறிஞர்களை வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக எங்ககிட்ட வாதாடுறாங்க, விஜய் பக்கம் போயிடாதீங்க, சும்மா இருந்தால் கூட உங்களுக்கு காசு தரேன்னு எவ்வளோ பேர் நீங்கள் பண்ணாங்க. இதெல்லாம் யார் காசில் பண்ணுறாங்க? இதையெல்லாம் பேசுவாரா பேச மாட்டாரா? அதாவது சும்மா அவர் பனையூரில் உட்காந்துருந்தாலும் இவங்களை ஒழிக்காமல் அவர் விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவரை டார்ச்சர் பண்ணிட்டாங்க. கடைசி நேரத்தில் விஜய் என்ன முடிவெடுப்பார்? நல்லா யோசனை பாருங்க. திமுக ஜெயிக்கிட்டுன்னு விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்க? அது எப்படிங்க விடுவார்? இவ்வளோ தூரம் அவரை டார்ச்சர் பண்ணிட்டீங்க, அப்போ விட்டுருவாரா? அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாரா லோகேஷ் அப்படிங்கிற ஒருவர், நாயுடுவோட பையன், இன்றைக்கி வந்து கூகுள் ஏஐ அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கார். இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களுடைய பையனான உதயநிதி அவர்கள் என்ன வாங்கிட்டு வந்தார்? நல்லா யோசனை பாருங்கள். ஆனால் ஸ்டாலின் சொல்கிறாரு, உதயநிதி அவர்கள் சிறப்பாக கவனிக்கிறார் விளையாட்டுத்துறை. இவர் அவர் பாராட்டுறார், அவரை இவர் பாராட்டுறார். அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு முதலமைச்சரே கிடையாது அப்படின்ட்டு. நீங்கள் பாராட்டிட்டு இருக்கிறத கிரவுண்டில் இருக்க மக்கள் பார்ப்பாங்களா இல்லையா? நல்லா யோசனை பாருங்க. அப்போ இதையெல்லாம் மறைத்து விட்டு பிரேத பரிசோதனையில் பிரச்சனை, ஆம்புலன்ஸை கூட்டுறதுல பிரச்சனை, அந்த ஆம்புலன்ஸில் எழுதின வார்த்தையை பார்த்தா திமுக மருத்துவமனைன்னு எழுதிக்குது, அதில் ஒரு பிரச்சனை, கரண்ட் கட்டானதுகள் இருக்கக்கூடிய பிரச்சனை, போலி காவல்துறையினர் வந்து இல்லாத பிரச்சனை, தடியடி பிரச்சனை, செருப்பு வீசினது பிரச்சனை. சிஎம் சொல்கிறாரு, எதுக்கு செருப்பு வீசினாங்கன்னா அவர் விஜய் வந்து தண்ணி பாட்டில் போட்டார், அதனால் வந்து தண்ணி பாட்டில் வேணுங்கிறதுக்காக தூக்கி போட்டாங்கன்னு. அதாவது டைமாக போடுறாங்க. செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசும்போது இந்த செ செருப்பு வந்தது, என்னென்ன டைமில் வந்தது அப்படிங்கிற லிஸ்ட் எடுத்து போடுறாங்க. இப்போ செந்தில் பாலாஜிக்கு என்ன சிக்கல்னா, சிபிஐ உள்ளே வந்துருச்சு. ஏற்கனவே இடியில் என்ன மாதிரி அவங்க அவர் அவங்க கேள்வி கேட்டாங்க, அதனுடைய ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது செந்தில் பாலாஜிக்கு தெரியும். சிபிஐ உள்ளே வந்தால் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க? அவங்ககிட்ட போய் பண்ணுவீங்களா? செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டில் வந்து இடி ரைடு வரும்போது அங்கே அந்த அந்த வழியில் வந்த இடியுடைய வாகனத்தெல்லாம் அடித்து உடைச்சதெல்லாம் தெரியும். அது வேறு ஒரு கேஸு. சிபிஐ அடிக்க முடியுமா உங்களால்? இப்போ தொடர்ந்து முட்டு நெருக்கடி முட்டிடுச்சுன்னா சிபிஐ முழுக்க உங்களை வளைச்சிருவாங்க. நீங்கள் தேர்தல் பணியை பார்க்க முடியாது. சார் பிஜேபி நல்ல கட்சியா? எக்ஸ்ட்ரா ரெண்டு சாத்து சாத்துவாங்கல்ல, மாட்டிக்கிட்டீங்கல்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வசமாக மாட்டிக்கொண்டு விட்டார்கள். சிபிஐயும் நம்ப மாட்டேன். ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து கேஸ் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு நடந்துட்டு இருந்துச்சா? பேராசிரியர் அன்பழகன் திமுகவை சேர்ந்தார், இங்கே நடுநிலையாக விசாரணை நடக்காது அப்படின்ட்டு வெளி மாநிலத்துக்கு கொண்டு போனாங்களா இல்லையா? அது சரி உங்கள் பார்வையில். ஆனால் நீங்கள் ஒரு கரூர் சம்பவம் நடக்கும், காவல்துறை மேலே சந்தேகம் இருக்கும், ஆனால் நீங்கள் தான் விசாரிப்பீங்க. என்ன லாஜிக் இது? ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? அதிமுக ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? நமக்கு ஒன்றுமே புரியலையே. தொடர்ந்து சொல்கிறோம், இவர்கள் அம்பலப்பட்டு மாட்டிக்கொண்டு விட்டார்கள், எப்படி வெளில வராதுன்னு தவிக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு தெரிய சொல்கிறவங்க உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.